அபிஷேக பிரிய சிவா, அலங்கார பிரிய விஷ்ணு, ஸ்தோத்திர பிரியா சூர்யா, கழகப்பிரிய நாரதா என்று பெயர் பெற்ற யாமு அதிகாலையில் நாட முதலிய சந்தியா வந்தன சார் கர்மங்களை எல்லாம் முடித்து அஸ்தத்தில் இருபத்தி ஒரு நரபுடைய ஓசி ஒளியை தரித்து சகத்திர நாமங்களை எல்லாம் சோத்திரம் கொண்டு தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சமைக்க மந்திரமலையின் அடிப்படை கிடங்க மாதா பிதா குரு தெய்வம் என்ற நீதிகளை பெற்ற தாய் தந்தை வணங்குவது உலகத்தினுடைய அனைத்து ஜீவனுக்கெல்லாம் பொதுவான நியதி. அந்த நீதிக்குட்பட்டு சத்தியலோகம் சென்று என் தாயாகப்பட்டவள் ஆயகலைகள் அறுபத்தி நான்கையும் ஏ ஏ உணர்வுக்கு எடுத்து காட்டியவள் என் தாய். கலைவாணி சந்தித்து அன்னவளின் திருப்பாதம் தொட்டு ஆதி பெற்று இந்த அண்ட சராசரத்தில் ஒட்டுமொத்தமான ஜீவனுக்கெல்லாம் படைப்புக்கு பொறுப்பை ஏற்றுக் கொண்டவன் என் தந்தை பிரம்மதேவன். அன்னவரை ஆழத்திலே, இன்னை காலத்திலே, வருங்காலத்திலே, அனுகூலத்திலே, மூலத்திலே பிரம்மன் தான் இருந்து வாசி பிடிக்கிறார், பிண்டம் பிடிக்கின்றார் என்று சொல்லக்கூடிய தந்தை பிரம்மதேவனை தரிசித்து நல்லாசி பெற்றேன். பின் கைலாயம் சென்று எனது மாமன் மாமியாகப்பட்ட அந்த பரமசிவன் பார்வதியை தொழுது ஆசி பெற்றேன். அதன் பின்னாலே பார்க்கடல் சென்று என் பாட்டன் அந்த ஸ்ரீமன் நாராயண தரிசித்தின் காரணம் அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருளும் பொருளும் இல்லாதவருக்கு எவ்வுலகம் இல்லை என்பார்கள். அந்த அடிப்படையில் அனைத்து உயிர்களுக்கும் சகலவித சம்பத்துகளும் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தினாலே எனது பாட்டி அந்த திருமகள் மகாலட்சுமியை தொழுது ஆசி பெற்றேன். இப்படி கலைமகள் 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 படைக்கும் கடவுள், காக்கும் கடவுள், அழிக்கும் கடவுள் என்று சொல்லக்கூடிய முக்கடவுள் துணையை பெற்றுவிட்ட இந்த நாரத மகரிஷிக்கு ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்ய வருகின்றார். என்னுடைய சிரமாகப்பட்டது ஆயிரத்தி கூட
இங்கே நாரதராக வேடம் தாங்கி நடிக்கும் கருவனூரை சேர்ந்த அன்பு அன்னார் கீதப்பிரியன் அவர்களை மயிலி கிராம பொதுமக்கள் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். ஏன்னா மூணாம் வருஷம் அந்த மலையில அண்ணன் வந்து திரும்பி போயிட்டாரு. அதுக்கப்புறம் ரொம்ப முயற்சி எடுத்து அண்ணன் மயிலி கொண்டு வரணும்ட்டு ஆனா அன்னைக்கே சொல்லிட்டு போயிட்டாரு.
இதுல முக்கியமான விஷயம், அண்ணன் விஜயராமன் வந்தவர்.
அன்னைக்கே சொல்லிட்டு போனார் அண்ணே, இந்த மேடையில் நான் என்னைக்காவது ஒரு நாள் ரெண்டு பாடணும்ட்டு. அது மட்டும் இல்லை, இந்த ஏரியாவில் எங்க வந்தாலும் அண்ணன்ட்ட கப்பலுக்கு போன மச்சான்ற பாட பாட சொல்லி நாங்கள் எல்லாரும் போய் கேட்போம். அண்ணன் எங்க விருப்பத்தை மாதிரி பாட மாட்டா பாடிடுவாரு. அது மட்டும் இல்லாம மயிலி கிராம பொதுமக்கள் சார்பாகவும் மற்றும் மாமன்னர் மருது பாண்டியர் இளைஞர் நற்பணி சார்பாகவும் வைகை தென்றல் அண்ணன் கீதப்பிரியன் அவர்களுக்கு இந்த பூமாலை அணிவித்து பொன்னாடை சூட்டி கௌரவப்படுத்தப்படுகிறது. வைகை தென்றல் அண்ணன் கீதப்பிரியன் அவர்களுக்கு கருவனூர் பிரெண்ட்ஸ் கிளப் கபடி குழு சார்பாகவும் மற்றும் கருவனூர் ஊராட்சி மன்ற தலைவர் மதிவாணன் அவர்கள் சார்பாகவும் நமது கிராமத்தை சார்ந்த அன்பு சகோதரர் கார்த்தி அவர்கள் சார்பாகவும் இந்த பொன்னாடை அணிவித்து நூறு ரூபாய் அன்பளிப்பு அளிக்கப்படுகிறது.
சரி, பூமாலை சூடி பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய புண்ணியமான மயிலி கிராம வாழ் பொதுமக்களுக்கும் இந்த நாடக விழாவினை அப்பன் சித்தன் ஸ்ரீ கருப்பணத்தேவருடைய குரு பூஜை விழாவை சீரோடு சிறப்போடு சித்திரை பெருவிழாவை நடத்தக்கூடிய விழா குழுவினர்களுக்கும், மேலும் இந்த நாடகத்தை காண வேண்டும் என்று வருகிறதிருக்கிற என் உயிரி மேலா நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும், அருமை தாய்மார்களுக்கும், அன்பு மாணவ செல்வங்களுக்கும், கண்ணியமிக்க மாமன்னர் மருதுபாண்டியர் இளைஞர் பேரவை சேர்ந்த அன்பு உள்ளங்களுக்கும், அதோடு மட்டும் இல்லாது எங்களது ஊரிலே பிரெஞ்சு கிரிக்கெட் கிளப்பினுடைய ஒரு போட்டியாளராக அன்பு தம்பி கார்த்திகேயன் அவருடையும் அவருடைய சார்பாகவும் பொன்னாடை அணிவித்திருக்கிறார்கள். அதில் எங்களுடைய ஊராட்சி மன்றத்தில் மணிவண்ணன் அவர்களையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார்கள். உண்மையிலேயே என்றும் நன்றி மறவாத உள்ளோடு உள்ளன்போடு என்னை வரவேற்றமைக்கு என்னுடைய இதயபூர்வமான நன்றிதனை காணிக்கையாக்கிக் கொள்கிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம். மேலும் இந்த நாடக நிகழ்வுக்கு அற்புதமான முறையில் ஒளிபெருக்கி அமைத்து எங்களை மிகவும் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்திருக்கக்கூடிய நமது அங்காள ஈஸ்வரி மண்ணின் மைந்தன் மிதிலை குலத்தைச் சேர்ந்த அன்பு உள்ளங்களுக்கும், அதை பணிபுரியும் அன்பு தோழர்களுக்கும், மேலும் இந்த நாடக நிகழ்வினை உலகெல்லாம் ஒளிபரப்பு செய்து வரக்கூடிய அன்பு தம்பி குருவேந்தரை சேர்ந்த பாண்டி தமிழன் கலாச்சாரம் நேரலைவன் பண்பாளர்களுக்கும், அது தம்பி பேரு வணக்கம் தமிழா.
மானூர் மகி மீடியா. மானூர் மானூர் மகி மீடியா.
ஓ, மயில் மீடியா மானூரா சொல்ல வேண்டியதானே. சரி சரி இருக்கட்டும். மயில் மானூர் மீடியா அன்பு மயில் மீடியா அவர்களுக்கும் அவர் சார்ந்தக்கூடிய நண்பர்களுக்கும், மேலும் இந்த நாடகத்தை அமைப்பாளரும் என்னுடைய அன்பு சகோதரமான மாதோப்பை சேர்ந்த ஆர்மணி சக்கரவர்த்தி எஸ்பி செந்தில்வேல் முருகன் உள்ளிட்ட அனைத்து அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் எங்களுக்கு கலைக்குழு சார்பிலே சிறந்தாத வணக்கங்களை கரங்கூப்பி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம் உரித்தாகட்டும்.
அண்ணன் நண்பர் சொன்னார், அண்ணன் சொன்ன ஹலோ அண்ணன் பங்காளி சொன்னார்ல, கப்பலுக்கு போற மச்சான் பாட்டு எங்கேயே போனாலும் பாடுவீங்க. இப் இப்போதைக்கு நம்ம இந்தியாவுக்கு பாகிஸ்தானுக்கு சண்டை நடக்குது, அதனால கப்பலும் போகாது.
ஆமா, அவரு தம்பி
ஹலோ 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 ஹலோ. வைகை தென்றல் அண்ணன் கீதப்பிரியன் அவர்களின் விருதுநகர் ரசிகர் மன்றத்தின் சார்பாக இந்த ஐம்பது ரூபாய் அன்பளிப்பு அளிக்கப்படுகிறது.
அன்பு ரசிகை பெருமக்களுக்கு என்னுடைய சிறந்தாந்த வணக்கங்கள். நன்றி, நன்றி கலந்த உரித்தாக. அண்ணா இங்க வாங்க. ஆஹா, வந்துட்டீங்களா? நீங்க வந்தா இந்த சபை நடக்கும். ஏன்னா சபையை திறக்க வைக்கிறது நீங்க ஒரு ஆள் போதும் எங்களுக்கு. ஆயிரம் பேர் இருக்கிறத காட்டி ஆடு ஒரு சத்தம் கடிச்சு வச்சுக்க விருதுநகர் மாவட்டமே கிடுகிடுங்க. நீங்க இருக்கும்போது எனக்கு என்ன தலைவா, பத்து பேர் பக்கத்துல இருக்க மாதிரி எனக்கு இருக்கட்டும். ஆக மொத்தத்திலே கடமையை செய்ய பலனை எதிர்பார்க்காமல் கன்னி தமிழ்நாட்டிலே நானும் கால் வைத்திருக்கிறோம். இவர் தம்பி சொன்னது போல மூணாவது வருஷம் மழை ரெண்டு வச்சு வந்தான். ஏன்னா மானூர்ல அவர் அன்னைக்கு ஐயர் வீடு கிரக பிரவேசம், மானூர் ஐயர் வெளியே வரல. அன்னை நானும் விஜயராமும் அங்கேயே கிரக பிரவேசம் முடிச்சு விட்டு அவன் முத்துச்சிரிப்பி வந்தேன். அவன் நானும் முன்னா அஞ்சு மணி வரைக்கும் ஒன்றா இருந்துட்டு அப்புறம் அப்படி வந்து சேர்ந்தான். அது என்னமோ அன்னைக்கு நடைபெறவில்லை. இருந்தாலும் இன்றளவே நடப்பதற்கு வாய்ப்பினை வாரி கொடுத்த வல்லவருக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். கடமையை செய்வோம். கந்தன் துதிவாடி ஆரம்பிப்போம் கழகத்தை. கெயின் வச்சு சார் போட்டு போட்டு தலைவரே.
ஹலோ. சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோவில் வந்தால் நன்மை எல்லாம் நடக்குது.
சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. நித்தமும் பாலிலே நீராட்டுவோம், பச்சை நிறத்திலே பட்டாடை தான் கட்டுவோம்.
பாலிலே நீராட்டுவோம், பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம்.
திருநீரில் தத்துவம் தந்தை என்போம், அதில் திகழும் குங்குமத்தை அன்னை என்போம்.
திருநீரே தத்துவம் தந்தை என்போம், அதில் திகழும் குங்குமத்தை அன்னை என்போம்.
சந்தனம் மணக்குது,
கற்பூரம் ஜொலிக்குது,
கந்தகிரி கோயில் வந்தாள்
எல்லாம் நடக்குது.
பன்னீர் விழிகளில் மைதிட்டுவோம், பன்னீர் செவிகளில் நகை போட்டுவோம்.
பன்னீர் விழிகளில் மைத்திட்டுவோம், பன்னீர் செவிகளில் நகை போட்டுவோம்.
திருமார்பில் ஒளி வீசும் கவசமிட்டு ஏசிந்து முல்லை பூ மாலை அணிவோம்.
திருமார்பில் ஒளி வீசும் கவசமிட்டு தேன் சிந்தும் முல்லை பூ மாலை அணிவோம்.
சந்தனம் மணக்குது,
கற்பூரம் ஜொலிக்குது,
கந்தகிரி கோயில் வந்தாள்
எல்லாம் நடக்குது.
விரலுக்கு மோதிரம் பவளத்திலே, கையில் விளையாடும் கங்கணங்கள் வைரத்திலே முருகன்.
விரலுக்கு மோதிரம் பவளத்திலே, கையில் விளையாடும் கங்கணங்கள் வைரத்திலே.
தங்க திருப்பாதம் வணங்கிடும் போது,
தங்க திருப்பாதம் வணங்கிடும் போது,
தங்க திருப்பாதம் வணங்கிடும் போது பெறுகின்ற சுகத்திற்கு என்ன ஏது?
நாம் பெறுகின்ற சுகத்திற்கு என்ன ஏது?
சந்தனம் மணக்குது,
கற்பூரம் ஜொலிக்குது,
கந்தகிரி கோயில் வந்தாள்
எல்லாம் நடக்குது.
மயில் மீது மன்னனை இருக்க வைத்து ஏழு மரபாடி கிங்கிணி சதங்கை கட்டி.
மயில் மீது மன்னனை இருக்க வைத்து ஏழு ஸ்வரம் பாடும் கிங்கிணிகள் சதங்கை கட்டி.
செய்வோர் கூடி ஏற்றி வைத்து
வெற்றி வேலுடன் சேவர் கொடி ஏற்றி வைத்தேன்.
எங்க ராஜாதி ராஜனுக்கு முடி சூட்டுவோம்.
இந்த ராஜாதி ராஜனுக்கு முடி சூட்டுவோம்.
இந்த சந்தனம் மணக்குது
கற்பூரம் ஜொலிக்குது,
கந்தகிரி கோயில் வந்தாள், கந்தகிரி கோயில் வந்தாள், கந்தகிரி கோயில் வந்தாள் நடக்குது.
நன்மையெல்லாம் நடக்குது, நன்மையெல்லாம் நடக்குது, நன்மையெல்லாம் நடக்குது.
நன்றி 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 நன்றி. கந்தன் துதிவாடி ஆரம்பிப்போம் கழகத்தை இருந்தாலும் இந்த இடத்திலே கால் வைத்த பிரமையை கதை நடிப்ப பார்க்கும் பொழுது இந்த நிலையில் எண்ணிலை மாறாமல் தன்னிலையோடு இந்த இடம் சிறப்பாக இருப்பதற்கு காரணம் சொல்வார்களே, ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோடு என கேட்ட தாய் முந்தி தவம் கிடந்து முன்னூறு நாள் கர்ப்பத்தில் சுமந்தவள் பெற்ற அன்னை, அவள் அன்றி ஓர் அணுவும் அசையாது. ஆக கரு என்று சொல்லக்கூடிய விந்து அணுவை தன் கர்ப்பத்திலே மூன்று நாள் சுமந்து அதை ஒரு ஜீவனாக வெளிப்படுத்தி உலக அதிசயம் இதுதானா என்று ஏற்படுத்தி கொடுத்தவள் பெற்ற அன்னை. அப்படி பார்க்கும் பொழுது ஒரு மனிதனாகப்பட்டவன் பூமியிலே பிறக்கின்றான். பிறக்கிறவன் தவறு செய்யாதவன் மனிதனே அல்ல. நம்மளாம் ஏமாத்தறான். ஆணைக்கும் அடிச்சலுக்கும் கடவுளே தவறு செய்ததாக கதைகள் உண்டு, இறைவன் தவறு செய்ததாக இதிகாசங்கள் உண்டு, புரவலர்களும் புலவர்களும் தவறு செய்ததாக புராணங்களும் கூட உண்டு. பிறகு நாம் மனிதன் ஏமாத்திரம் தவறு செய்யலாம். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே நாம் தெரிந்த தவறு செய்து விட்டால், ஒரு அப்பைக்காரர் இருக்கிறேன்னா அப்பையிட்ட போய், எப்பா குமரேசா உன் புள்ள அந்த முருகன் இப்படி பேட்டை சேட்டை பண்ணி விட்டானே, இப்படி குடியாரப்பையில போயிட்டானே, நல்லா தானே படிக்க வச்சேன்னு சொல்லி பாருங்களேன். எந்த விதமான கேள்வி விசாரணை கேட்க மாட்டான். ஏன்னா என் குடும்ப மானத்தை காப்பாத்துறதுக்கு எனக்கு பெத்த பிள்ளைய பிறந்துக்கு சொல்லி வேட்டி தூக்கி மடிச்சு கட்டிட்டு ஓய் பட்டு நான் நாலு அறை கொடுத்து அவனை கண்டிக்கக்கூடிய உரிமையை அப்ப எடுத்துக்குவேன். ஏப்பா செஞ்சே அப்பா செய்யலையாப்பான்னு எந்த விதமான விசாரணையும் கிடையாது கிடையாது. அதே ஆத்தாட்ட போய் சொல்லி பாருங்க, ராமாயி உன் மையன் முருகன் திடீர்னு இப்படி ஒரு பொட்டவரி வேலை போயிட்டானே, இப்படி சேட்டக்கார பையில போயிட்டானே சொல்லி பாருங்களேன். என்னை விளக்க மாட்டேன், ஏன்டா என் பிள்ளையவா நீ சொல்ற பாரு, அவளுக்கு துடிக்குது பாருங்க. அப்பே எந்த வித விசாரணை விசாரிக்கல, நல்லா மீசை திருக்கிட்டு காத்த பிடிச்சி கிரிச்சு நாலு சப்பு சப்பு நாலு சாத்து சாத்தி அவன் அடக்கி வச்சான். விசாரிக்கவே இல்லை, நீ செஞ்சையாச்சான்னு கேட்கவே இல்லை. ஆனா தாய் உண்மையிலேயே இவன் தவறு பண்ணியிருந்தா கூட பெத்த தாயிட்ட போய் சொல்லி பாரு, ஏன் பிள்ளை சொல்ற நீ யாரா, நீ என்ன யோக்கியமோ ஏடா அப்படின்னு ஏன் பிள்ளை சொல்ற நீ யார் அப்படின்னு அதிகாரமா கேட்பா. ஏன்னா எந்த தாயை விட்டு கொடுக்க மாட்டா. அதை சுருக்கமா சொல்லுவாங்க, காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுறான். அந்த மாதிரி இந்த உலகத்துல நாம தெரியோ அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ புரிந்தோ புரியாமலோ செய்த சகல பாவங்களை தீர்க்கக்கூடியவள் அன்னை ஆதிபராசக்தி அல்லவா? அன்னை ஆதிபராசக்தி அவள்தானே திருச்சுழியிலே மாலையம்மனாக காட்சி கொடுத்துக் கொண்டிருக்கிறார். மந்தையம்மனாக காஞ்சியிலே காமாட்சி, காசியிலே விசாலாட்சி, எனது மாமதுரை மீனாட்சி இன்று திருச்சுழியிலே மாலையம்மனாக காட்சி கொடுத்துக் கொண்டிருக்கிறார். என் தாய் காளி சக்தி, உன்னை திருவம் கழகத்தை ஆரம்பிப்போம். பாவமெல்லாம் தீர்ப்பவளே நல்லவளே தில்லையம்மா, வாடிகள் போதிலே ஓடி வரும் காளியம்மா, மணிபோட குங்குமத்தில் மறைந்தருளும் காளியம்மா. தில்லை காளி சன்னதிக்கு திருச்சுழி மாரியம்மன் சன்னதிக்கு வந்தோம், எங்கள் குறை தீருமம்மா. ஆ ஆ ஆ தூதுவளையலையரைச்சு
சாமி சாமி நல்லா பாடுறீங்க.
தொண்டையிலத்தான் நினைச்சு.
கடைக்கு தப்பு. அது இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, இப்ப அவர்கிட்ட என்ன சொன்னீங்க?
ஆமா, என்ன சொன்னி? தூதுவளை அரைச்சு தொண்டையில பேச குறைய ஷார்ப் பண்ணி.
இல்ல இப்ப அவர்கிட்ட என்ன சொன்னீங்க? பேச இது நியாயம். நீங்க இப்ப என்ன பாட்டு படிச்சீங்க?
தூதுவளை அரைச்சு தொண்டையில தான் நினைச்சுன்னு பாருங்க.
இங்க நீங்க போட்டிருக்க வேஷம் என்ன வேஷம்?
நாரதர் வேஷம், ஒரு பிரம்மச்சாரி, மூணு மூவாசியிலிருந்து முனிவன்.
நாரதர் என்பவர் யாரு? முற்றும் திறந்த மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, மூணு கிடையாது.
முனிவன் கிடையாது, இல்ல இல்ல.
அப்புறம் தூதுவளை இளையரிச்சு சங்கடம் என்ன ஒரு மாதிரி என்ன ஒரு மாதிரி திகட்டுறீங்களே என்ன?
சரி இருக்கட்டும், தடங்களுக்கு வருந்துகிறோம். என்னை ஆமையா தம்பி, என்னை பாட வைத்தவன் ஒருவன், என் பாட்டுக்கு அவன் தான் தலைவன்.
முதல் படிச்சது அம்மன் பாடலு, சாமி பாட்டு. யார் ஆளை கூப்பிடுங்க?
இங்க நமக்கு வாத்தியார் யார் தெரியுமா? மாந்தோப்பு செந்தில் வேலுமுறையன்.
ஆமா
எனக்கு வயசுல தம்பியா இருக்கலாம், இருந்தாலும் வாத்தியார் ஸ்தானம் இருக்கு.
ஆமா,
பாடுறதுக்கு காரணம் ஒரு வாட்சி காட்டினாரு.
என்னங்க நீங்க என்ன பாட்டு படிச்சீங்க?
நானாவா பாடுனேன்? நான் பாடினது வந்து ராகம் ரேவதியிலே பக்தி பாட்டு பாடுனேன். ஆனால் வாட்சி காட்டினாரா இல்லையா?
அதை நான் சரியா கவனிக்கல, எங்க திருப்பி வாசிக்க பார்ப்போம்.
இங்க பாத்தியாயா, பாத்தீங்களா? வந்துச்சா இல்லையாங்க?
அப்ப நம்மளுக்கு எதிரி எங்கேயும் இல்ல.
ஊமை ஊரை கெடுக்கு, பெருச்சாலி வீட்டை கெடுக்கிறாங்க.
இப்ப ரேவதி யார்கிட்ட இருக்கு?
ரேவதியை பத்தி செந்தில் வேல் பிடிச்சிருக்காரு.
புரிஞ்சிட்டு தான் இருக்கு.
பிள்ளை இவரும் சிரிக்குது. ரேவதினா ரேவதி ராகத்தை பிடிச்சிருக்கு.
ராகம்யா நீ வேற.
பெட்டிக்கார் கையில.
சரி எங்க நாங்க அந்த ரேவதியை பிடிச்சு அலசுங்க. ரேவதி ராகத்தை பிடிச்சு அலசுங்க.
அலசறது எங்க அலசறது?
சரிம பனிசா சாணி பமரீசா நம் தம் தனம் தனம் தம் நம் தனம் தம் நம் தனம் தம் நம் தம் தனம் தம் நம் தம் தனம் தம் நம் தம் தனம் தம் நம் தம் தனம் தம் என் நாதமே வா சங்கீத ஜாதி முள்ள.
காணவில்லை.
ஓ
இது வருதா இல்லையா?
கருணை முகங்கள் ஓராறு, காக்கும் கரங்களோ ஈராறு, முருகன் வாழும் வீடாறு.
ஆமா வாத்தியாரே, நாலு இருக்கு.
இதுவும் ரேவதியே.
முருகன் இல்லப்பா, முருகன் வாழும் வீடு ஆறுனாரு. முருகனுக்கு அறுபடை வீடு, முருகனுக்கு ஒண்ணு ரெண்டு தானே இருக்கு எனக்கு பார்க்க. என்ன நாலு இருக்கும் அப்ப? மரத்தை வச்சவே மனச பார்த்து தான் ஏ மனமே கலங்காதே,
தண்ணி ஊத்துவா, வாழ்வ மாத்துவா, வீணாக வருந்தாதே,
பாருங்கள் எல்லாமே.
படைத்தவன் எவனோ அவனே சுமப்பா.
ஓம் சாந்தி ஓம். எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் சொல்லலாமா?
எங்களுக்கும் குறையும் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா?
என் தாயும் இருக்க உங்கள் செல்ல மகள் வாழலாமா? காளி மகமாயி கருமாரி அபிராமியே பாடியது கேட்கவில்லையா? செல்வங்களும் நட்புகளும் வந்து வீடு மனதில் நிம்மதியும் தேவையல்லவா தாயே, நிம்மதியும் தேவையல்லவா?
எங்களுக்கும் குறையும் உண்டு, அதனை நான் எழுதி சொல்லலாமா தாயே?
என் தாயும் இருக்க உந்தன் செல்ல மகள் வாழலாமா? ஆதரவு யாரும் இல்லை, ஆசைக்கு எண்ணமில்லை, ஆணவத்தில் ஆடி வரும் ஜீவனும் இல்லை. ஆதரவு யாரும் இல்லை, ஆசைக்கு எண்ணமில்லை, ஆணவத்தில் ஆடி வரும் ஜீவனும் இல்லை. சொந்தமில்லை பந்தமில்லை சூழும் ஜனம் நல்லதில், உன்னை போல உலகில் நல்லதொரு தெய்வமில்லை. தடுமாறி திருக்கோவில் வந்தேனம்மா அம்மா ஜெகதீஸ்வரி, உங்கள் குலத்தை இணையாதடி.
அம்மா ஜெகதீஸ்வரி, இந்த குழந்தை இணையாதடி.
அம்மா ஜெகதீஸ்வரி, உங்கள் குலத்தை இணையாதடி. நீ வந்து தாயாக என்னை தாங்கணும், உன் அடி மீது தலை வைத்து நான் ஏங்கணும், சரணங்கள் இல்லாமல் மனம் தூங்கணும், மனம் தூங்கணும், மனம் தூங்கணும்.
எங்களுக்கும் குறையும் உண்டு, அதனை நான் எழுதி சொல்லலாமா?
அடியின் தாயும் இருக்க உந்தன் செல்ல மகள் வாழலாமா?
வெண்சங்கு நாதமலை மங்களமணி ஓசை வெளி எங்கே முழுதும் உன்னாட்சியே. வெண்சங்கு நாதமலை மங்களமணி ஓசை வெளி எங்கே முழுதும் உன்னாட்சியே. முத்துமணி பதங்களில் ரத்தின சதங்கை ஓடி மொத்தமாக உன்னழகை சொல்லி விட ஏது ஓடி உன்னை பாடும் நாளெல்லாம் திருநாளம்மா. அம்மா தில்லை காளி இந்த உலகாலும் திரிசூலி.
அம்மா தில்லை காளி இந்த உலகாலும் திரிசூலினி.
அம்மா துணைமாலை அம்மா இந்த உலகாலும் திரிசூலினி. சிவனானடி போட்ட கதையும் பொய்யே, அவனாட்டத்தனில் உள்ள சக்தியும் நீயே. மனம் கனிந்து அருள்வாய தில்லை காளியே, தில்லை காளியே துணை மாலை அம்மனே.
எங்களுக்கும் குறையும் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா?
அடியின் தாயும் நீ இருக்க உந்தல் செல்ல மகன் வாழலாமா? மாறி மகமாய் கருமாரி அபிராமியே பாடியது கேட்கவில்லையா? செல்வங்களும் நற்புகளும் வந்து வீழ மனதில் நிம்மதியும் தேவையல்லவா தாயே, நிம்மதியும் தேவையல்லவா?
எங்களுக்கும் குறையும் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா தாயே?
என் தாய் நீ இருக்க உந்தல் செல்ல மகன் வாழலாமா? செல்ல மகன் வாழலாமா? செல்ல மகன் வாழலாமா? நன்றி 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 நன்றி. தாயை போற்றி வணங்கி தகுதியான ஒரு கழகத்தை செய்வதற்கு இந்த தரணியிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட இடம் என்பதை பார்க்கும் பொழுது உண்மையிலேயே மனது புலகாங்கிதப்படுகிறது. காரணம், இடத்தை கண்டுதான் பொறுபெற வேண்டும். நாடும் நாட்டு மக்களும் நலம் பெற வேண்டும் என்பது நாரதனுடைய கூற்று மட்டுமல்ல, இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய இந்த அண்ட சராசரத்திலே அனைத்து ஜீவங்களும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது. நமது பாரத நாடு எப்படியாவது இருக்க வேண்டும் என்று. மூணு மணி நேரத்துக்கு கொடுத்த வாக்க மனுஷன் காப்பாத்துறானே,
ஏய்
ஆமா.
மனுஷன் காப்பாத்துவான்னு எதிர்பார்த்தா மூணு மணி நேரத்துல மாத்திட்டான் ஐயா.
ஏய் அரே.
மூன்றரை மணிக்கு தகவல் வருது போர் நிறுத்தம்னு சொல்லி, கடைசி பார்த்தா எட்டு மணிக்கு மறுபடியும் போற ஆரம்பிச்சிட்டேன். எவனை நம்புறது இந்த உலகத்துல? முதல்ல ஒரு வீர வணக்கம் செலுத்துவோம். ஏன்னா நம்மளோட ராணுவ வீரர்களுக்கெல்லாம் சல்யூட் செய்யணும். ஏன்னா இந்த உலகத்தை காப்பதற்காக தன்னுடைய மனைவி மக்கள் குடும்பம் அத்தனை இழந்து விட்டு பனி என்று வாராமல் மழை என்று வாராமல் இன்றைக்கு அர்த்தராத்திரியிலே இன்று அக்னியினுடைய அந்த போருக்காக அயராது பாடுபட்டுக்கூடிய அந்த ராணுவ வீரர்களுக்கு மாபெரும் ஒரு வீர வணக்கம். வணக்கத்தை செல்வோம். வந்தாரை வாழ வைக்கக்கூடிய வண்டமிழ் நாடு, இறங்கிய மனது எப்பொழுதுமே ஏற்றம் இறக்கம், உயர்வு தாழ்வு, ஏழை பணக்காரன், வரவு செலவு, இன்பம் துன்பம் எல்லாம் இரண்டரை கலந்துதான் வாழ்க்கை. அப்ப போர் என்றால் அந்த போருக்கு ஒரு முடிவு செய்ய வேண்டும் என்றால் அது வெற்றி என்பது நிச்சயம். அந்த வெற்றி என்பதுதான் வேத வாக்காக நிறுத்தி எத்தனை விதமான நாடுகள் தேசங்கள் தோறும் பாஷைகள் வேறு.
என்பார்கள். ஆனால் படைவிதவனான் நாடு கண்டவன் தேசவன் இந்த நாரத மகரிஷி. இருந்தாலும் கதையின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இது ஒரு சர்வசாதாரண சிற்றூராக இருக்கலாம். ஆனால் இந்த சிற்றூர் இருப்பது எங்கே? குறிஞ்சி நில பகுதி. குறிஞ்சி நிலம் இருப்பது தொண்டை மண்டலம், தொண்டை மண்டலம் இருப்பது சோழ நாடு. ஒவ்வொரு நாட்டுக்கு ஒரு தனிப்பெருமையில் நாட்டின் பெருமையை பறைசாற்ற வேண்டும். காரணம், இந்த உலகத்திலே வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர கொடி உயரும், கொடி உயர கோல் உயரும், கோல் உயர கோல் உயரும் என்பார்கள். செங்கோல் பிடித்து நீதி நெறி தவறாமல் ஆட்சி செய்த மன்னர்கள் வரிசைப்பட்டி பார்க்கும் பொழுது இந்த சோழ வளநாடு ஆண்டவனுக்கு சோறு போட்ட பட்டமிட்ட திருநாடு. நாட்டின் பெருமையை பறைசாட்டுவது கூற்றிய நகரத்திலே இதோ. நஞ்சை கடல்களின் நாயகனே நீ வாழ்க, நடனமிடு காவேரி காவலனே நீ வாழ்க, தஞ்சமென வருவோர்க்கு தஞ்சம் வழங்குகின்ற தஞ்சை பெருமுடைய தலைவனே நீ வாழ்க. ஆ ஆ பெஞ்சாயில் வெற்றி கண்டு அஞ்சலிக்க மக்களுக்கோர் விருணையர் பெரிய கோவில் தந்த வீர ராஜராஜ சோழனே நீ வாழ்க. தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே.
தஞ்சை பெரிய கோவில் பல்லாண்டு வாழ்கவே.
தாரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே.
தாரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே.
தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. மூன்று நிலங்களுக்கு முடி சூட்டினான் புவனம் முழுதும் முடி பொறித்த கொடி நாட்டினான்.
மூன்று நிலங்களுக்கு முடி சூடினான் புவனம் முழுதும் புலி பொறித்த கொடி நாட்டினான்.
தோன்றும் இடங்களில் தன் புகழ் நாட்டினான்.
தோன்றும் இடங்களில் தன் புகழ் நாட்டினான்.
தோன்றும் இடங்களில் தன் புகழ் நாட்டினான் என்றும் சோழர் பரம்பரைக்கு வழிகாட்டினான். சோழர் பரம்பரைக்கு வழிகாட்டினான். சோழன் வழிகாட்டினான். ஆய கலைகள் மேல நிலைநாட்டினான்.
ஆய பல கலைகள் நிலை நாட்டினார்.
தமிழாய மறைகரங்க சபை கூட்டினான்.
கன்னி தமிழாய பல சபை கூட்டினான்.
தூயவர் அவர் வாழ்வில் சுவை கூட்டினார்.
தூயவர் மலமாலை சபை கூட்டினான்.
தூயவர் அவர் வாழ்வில் சுவை கூட்டினார். தோழி தொட்டதையெல்லாம் பொன்னாக்கினார். தொட்டதையெல்லாம் பொன்னாக்கினார். சோழன் பெண்ணாக்கினார்.
அறம் காக்க அறத்தாலை உருவாக்கினார்.
அறம் காக்க அரசாலை உருவாக்கினார்.
அறம் காக்க படைத்தானை உருவாக்கினான். உயர்கல்வி கூடங்கள் உருவாக்கினார்.
உயர்கல்வி கூடங்கள் உருவாக்கினார்.
உயர்கல்வி கூடங்கள் உருவாக்கினான். பக்தி வணங்கிட ஆலயம் உருவாக்கினான். சோழன் உருவாக்கினான்.
தஞ்சை பெரிய கோவில் பல்லாண்டு வாழ்கவே.
தாரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே.
தாரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே.
தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே.
நன்றி. இதை போட்டு நடந்து போடுறேன் போடுறேன் போடுறேன். ஆஹா, இருங்க கொஞ்சம் பொறுங்க தலைவர், மூச்சு வாங்க வேணாமா? இருக்கட்டும், அடிச்சிருவோம் அடிச்சிருவோம் அடிச்சிருவோம். ஆக இந்த இடத்தில் நாட்டின் பெருமையை பறைசாற்ற வேண்டும் என்ற ஒரு கணக்கு வழக்கு இருந்தாலும் நான் வந்து இவ்வளவு நேரம் இந்த இடத்துல யாராவது இருப்பார்களா அல்லது ஏதாவது ஒரு சத்தம் கேட்கிறதா கவனித்து பார்க்கிறேன். நமோ நாராயண. என்ன சத்தம் இந்த நேரம்? உண்மையிலேயே ரதியாக குயிலினை கானத்தை பாடிக்கொண்டிருக்கிறார் கன்னித்தமிழ் மாதரசி. உண்மையிலேயே கற்பனையும் மங்கைகளுக்கெல்லாம் இவர்தான் எடுத்துக்காட்டாக திகழ்வாளோ என்பது போல குழலினதை ஆடினதை என்பது மக்கள் மலர்ச்சை கேளாத என்று வள்ளுவனுடைய கூட்டுக்கிடுங்க. இவருடைய குரலோசையை பார்க்கும் பொழுது பார்ப்பதற்கு மயில் அழகாக இருக்கும்.
ஹலோ.
அழகாக இருக்கக்கூடிய மயில் தன்னுடைய தோகையை விரித்து அற்புதமான முறையில் நடனமாடும். ஆனால் ஆடக்கூடிய மயிலுக்கு பாடத் தெரியாது. பார்ப்பதற்கு கண்ணகரே என்றிருக்கும் குயில். ஆனால் குயிலின் குரலோசை மிக இனிமையாக இருக்கும். இவ்வளவு மயிலை போன்ற உடல் அழகையும் குயிலை போன்ற சாரீரத்தை பெற்றிருக்கிறார். உண்மையிலேயே இவள் குரல் ஓசை கேட்டவாறு உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்று உரிமை குரலை உறவுக்களாக நாமும் ஏற்படுத்துவோம் ஏற்படுத்துவோம். ம்?
அப்படித்தானே? உண்மைதான், உண்மைதான். ஏன்னா பச்சை புல்வெளியில் படர்ந்திருக்கக்கூடிய பனி துளிகள் எண்ணற்ற ராகங்கள் எங்களுக்கெல்லாம் தெரியும் என்று கண்ணங்கரு கவிக்குள்கள் கவி பாடிக் கொண்டிருக்கின்ற அற்புதமான வேளை, அழகு மிக்க நந்தவனம் இது யாருக்குத்தான் சொந்த வனம் என்று மீண்டும் மீண்டும் என் மன சிந்தையை தூண்டுவதற்கான காரணம் இவளுடைய இந்த குரல் ஓசைதான் காரணமாக இருக்கிறது. ஏன்னா எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமல் இல்லாத நிலை வேண்டும் என்பார்கள். இவர்களுக்குத்தான் இந்த சரீர அளவு செய்யலாம். பார்ப்பதற்கு நான் ஏன் இதை சொல்றேன்னா, ஒரு பழமொழி சொல்லுவாங்க.